அனைவருக்கும் வணக்கம். கல்பாக்கத்திலிருந்து பொன் கதிரவன். இன்று நாம் பார்க்க இருப்பது நன்றி ஒருவருக்கு செய்த கால் என்னவென்று பார்ப்போம். உயிருக்கு போராடி கொண்டிருந்த தன் தந்தையை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றான் மகன் ஒருவன். அவர் உடல்நிலையை ஆய்வு செய்த மருத்துவர்கள் அவரை காப்பாற்ற வேண்டுமென்றால் பல நூறு ஆயிரங்கள் செலவாகும் என்றனர். அவ்வளவு பணத்திற்கு நாம் என்ன செய்வது என்று கவலைப்பட்டான் மகன். அப்போது அங்கே வந்த மருத்துவர் ஒருவர் அந்த முதியவரையே நீண்ட நேரம் உற்று பார்த்தார். தம்பி, நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீர்கள், எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்றார் அந்த மருத்துவர். ஒரு வாரம் முழுவதும் அவருடன் இருந்து அவருக்கு வேண்டிய மருத்துவ உதவிகளை எல்லாம் உடனுக்குடன் செய்து அவரை உயிர் பிழைக்க வைத்தார். தந்தையின் உயிர் பிழைத்தது. ஆனால் மகனின் உயிரும் ஊசலாடி கொண்டிருந்தது. மருத்துவ செலவுக்கு என்ன செய்ய போகிறோம் என்ற கவலையில் உதவி செய்த அந்த மருத்துவரிடம், ஐயா, நீங்கள் மிகவும் போராடி என் தந்தையை காப்பாற்றி விட்டீர்கள். உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று தெரியவில்லை. கடன் வாங்கியாவது மருத்துவ செலவுக்கான பணத்தை கொடுத்து விடுகிறேன் என்று கண்ணீர் மல்க கூறினார். அதற்கு அந்த மருத்துவர், நான் காசுக்காக இந்த உதவியை செய்யவில்லை, கைமாறாகத்தான் செய்தேன். ஆம், உங்கள் தந்தை ஆசிரியராக பணியாற்றிய பள்ளியில்தான் நான் படித்தேன். புத்தகம் வாங்கக்கூட பணம் இல்லாமல் இருந்த எனக்கு தன் சொந்த பணத்தில் பல முறை புத்தகம் வாங்கி கொடுத்து என்னை படிக்க வைத்தார் உன் தந்தை. அன்று அவர் செய்த உதவியால் தான் இன்று நான் மருத்துவராக பணியாற்றுகிறேன். அன்று அவர் செய்த பெரிய உதவிக்கு நான் செய்யும் சிறிய கைமாறுதான் இது என்று சொன்னார் அந்த மருத்துவர். தெரிந்தோ தெரியாமலோ சிலருக்கு நாம் செய்யும் உதவி என்றாவது ஒரு நாள் நமக்கு உரிய பலனை தரும். ஆம், தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். நன்றி ஒருவர்க்கு செய்த கால் அந்நன்றி என்று தருங்கொல் என வேண்டாம், நின்று தளரா வளர் தெங்கு தான் உண்ட நீரை தலையாலே தான் தருதலால். ஔவையாரின் மூதுரை 1. ஒருவருக்கு நாம் உதவி செய்யும் போது அதற்கான கைமாறு எப்போது கிடைக்கும் என்று கருதி செய்யக்கூடாது. எப்படிப்பட்ட நீரை வேர் மூலம் உண்டாலும் நன்கு தளராது வளர்ந்துள்ள தென்னை மரம் அந்நீரை சுவையான இளநீராக உரிய காலத்தில் தந்துவிடும். அதுபோல ஒருவருக்கு செய்த சிறு உதவியும் பெரிய அளவில் நமக்கு உரிய காலத்தில் திரும்ப வரும் என்பதை உறுதியாக நம்புவோம். நமக்கு உண்டாகும் நன்மைகள் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும் என்கிறார் வள்ளுவர். ஆம் நண்பர்களே, முடிந்தவரை பிறருக்கு உதவிகளை செய்வோம்.
தமிழின் பெருமை அறிவோம் நூலாசிரியர் திரு ஆதி பகலன் அவர்களுக்கும், இதை ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் ஜெர்மன் தமிழருவி வானொலி நிலையத்தாருக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.